Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்க போகிறது? மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் இதுதான் சார் நடக்கும். மீனராசிக்காரங்க வாழ்க்கையை மாறப்போகுது. உங்களை மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்களை ஒரு சேல்ஸ் ராசிக்காரர்கள்னு சொல்லலாம். மீன்ஸ் மீனராசிக்காரர்களுக்கும் சேல்ஸுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. என்ன அப்படின்னா, இவர்கள் சேல்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உடையவர்கள். சேல்ஸ்னால் என்ன? இவங்களுக்கு ஒரு மந்த்லி டார்கெட் மட்டும் வச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், அந்த மந்த்லி டார்கெட் கூடவே தான் அவங்க இருப்பாங்க. இது அவங்களோட குணம். இது டார்கெட்டு, இதை அச்சீவ் பண்ணோம் அப்படின்னா அந்த அச்சீவ் பண்ணுறதுக்காக எந்த எண்டுக்கும் போவாங்க. இது அவர்களுடைய குணம். மீனராசிக்காரர்கள் பகலும் இரவும் பலம் பெறும் ராசிகள்னு பேர். பகலும் இரவும் பலம் பெறும் ராசிகள். மௌன ராசின்னு சொல்லலாம். ஊமை ராசிலாம் சொல்கிறாங்க. இந்த வார்த்தையெல்லாம் இப்போ பேன் பண்ணிட்டாங்க, இருந்தாலும் சொல்கிறேன். ராசி ஜோதிட சாஸ்திரத்தில் அந்த பேர் வருது. பெரும்பாலும் இவர்களை வந்து எல்லாரும் சீட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. மீனராசிக்காரர்களை எங்கே சார் வேலை செய்கிறீங்க சார்? அது நான் ஒரு உங்கள் ஆஃபீஸ் எப்படி சார்? அது ஆஃபீஸா சார்? அது கால் சென்டர் சார். வர்றவங்க போகிறவங்களாம் திட்டிகிட்டே இருப்பான் சார். அந்த மாதிரி பெரும்பாலும் வர்றவங்க போகிறவங்களாம் ஏமாற்றிட்டே இருக்கிற ஒரு ராசினா அது மீன ராசி தான். சோம்பேறி ராசினா அது இதுதான் சார். மந்த்லி டார்கெட் அச்சீவ் உட்காந்தாப்பில் அச்சீவ் பண்ணுவாங்க. மீனராசிக்காரர்கள் குருவினுடைய மேக்சிமம் லெவல். இந்த மேக்சிமம் குருவை எங்கே பார்க்கலாம்னா மீனத்துக்கிட்ட பார்க்கலாம். பெரும்பாலும் தள்ளு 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 தான் இவங்களோட குணமே அதான். அப்போது ஸ்லோவாக வேலை செய்கிறது எல்லாம் இவங்க தான். எல்லாமே இந்த ப்ரொபகண்டா அஜெண்டா எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒன்று கூட இவங்களுக்கு பண்ண தெரியாது. இவங்களுக்கு சிஸ்டமை டிசைன் பண்ண தெரியும், ஆனால் சிஸ்டமில் ஒர்க் பண்ண தெரியாது. மனக்கற்பனை கொள்பவர்கள். எப்படி மனக்கற்பனை கொள்பவர்கள்? எதையுமே ஒரு கற்பனை தான். இவர்களை மாதிரி கற்பனைக்கான ஒருத்தன் பிறந்து வரணும். ஐந்து கூடியவர் சந்திரன் என்பதால் ஃபேண்டசி ஸ்டோரிஸ் எழுதுகிற எல்லாரும் மீனராசிக்காரங்க தான். அப்போது ஒரு பூதம் வந்துச்சான், அதுக்கு 2 கொம்பு இருந்துச்சான், நீட்டமான மூக்கம், இதெல்லாம் அந்த ஃபேண்டசி ஸ்டோரிஸ் ஃபுல்லாக மீனராசிக்காரங்க எழுதுனதாக தான் இருக்கும். இவர்கள் ஃபேண்டசிலே குடியிருப்பார்கள். இரவு நண்டு, அதனால் இல்லூஷன்ஸில் நிறையா மாட்டிப்பாங்க. எனக்கு ஏதோ ப்ராப்ளம் நடக்கிற மாதிரியே இருக்குது, என்ன யாரோ தொடர்ற மாதிரியே இருக்குது, எல்லாம் கற்பனை, இவங்களுக்குள்ள கற்பனை. இவர்களுக்கு இரவு காலம் நன்று. பூகம்பம், பிரளயம், இடி, மின்னல் போன்றவை ஆகாது. இவர்களுக்கு பூகம்பம், பிரளயம், இடி, மின்னல் போன்றவை ஆகாது. ஏன்னா ஒரு மீன் எப்படி வந்து பூகம்பம் பிரளயம் பார்த்து பயப்படுமோ அந்த மாதிரி இவர்களும் அதை பார்த்து பயப்படுவாங்க. தண்ணி படக்கூடாது, குளிர் வரக்கூடாது. தண்ணீர்லேயே இருக்கிற ஒரு மீனுக்கு போய் இப்படி சொல்கிறீங்களே சார், அப்படி தான் பேர். ஆனால் இவர்களுக்கு அந்த பிரளயம்லாம் பயம். இவர்கள் பெரும்பாலும் ஏற்றுமதி இறக்குமதி செய்தால் இவர்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். வெளிநாட்டு ராசி, இவர்கள் வெளிநாட்டு ராசின்னு பேர். பெரும்பாலும் இவங்க வாழ்க்கை இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் இவர்கள், ஏன்னா மீனராசிக்காரர்களுக்கு ஸ்பெசிஃபிக் பதிவுகள் எதுவும் இல்லை.
மீனராசிக்காரர்கள் வீடு எங்கே இருந்தாலும் அவங்க வீட்டு பக்கத்தில் பெரும்பாலும் ஒரு சர்ச்சு, ஒரு தேவாலயம், அதாவது சர்ச்சு அல்லது ஒரு மசூதி, அந்த சத்தம் அவங்க காதில் கேட்டுக்கிட்டே இருக்கும். இவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு மெடிசன் ஸ்டோர், அதாவது வந்து மருந்து கடை, ஊசி போடுற டாக்டரு, கிளினிக்கு, இது இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்க அந்த புதன் பாதகாதிபதிங்கிறதுனால இவங்க வீட்டு பக்கம் ஒரு பார்க் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் எங்கே போனாலும் இவங்க வீட்டு பின்னாடி ஒரு பார்க் இருக்கும். பிள்ளைகள் விளையாடுற ஒரு பார்க்கு இவங்க வீட்டு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது எங்கே போனாலும் சரி. அந்த மாதிரி நிறைய மரங்கள் இருக்கிற வீடு இதெல்லாம் இவர்களுக்கு அமைந்து கொண்டே இருக்கும். எங்கே போனாலும் இவர்களுக்கு மரங்கள், செடி கொடிகள் இருக்கிற இடங்கள்ல வீடு என்பது அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரம் இயற்கையிலே வாக்கு பலம் அதிகம் உள்ள ராசினா அது மீனராசி தான். ரெண்டு கூடைய செவ்வாயால் படக் படக்குன்னு பேசுகிறதா மீனராசிக்காரர்களோட பெரிய ப்ராப்ளம். எதையுமே படக்குன்னு பேசிடுவாங்க. நீ தானே முட்டா பையன் நீயே என்று படக்குன்னு சொல்லிடுவாங்க. அது பாதி நேரத்தில் பிரச்சனையாயிடும். ஏன்னா ரெண்டு கூடையவன் செவ்வாய். மீனராசிக்காரர்களுக்கு இரண்டு தாரம் என்பது எழுதப்படாத சட்டம், எழுதப்பட்ட சட்டம்னு கூட வச்சுங்க. பெரும்பாலும் முதல் திருமணம் மகிழ்ச்சி தருவது இல்லை. இது காதல் திருமணங்களுக்கு பொருந்தாது. சில பேருடைய பெரும்பாலும், நான் சொல்றது பெரும்பாலும், நான் என் பொண்டாட்டி கூட நல்லா தானே இருக்கேன், நான் கூட என் பொண்டாட்டி கூட நல்லா தான் இருக்கேன். மீனராசிக்காரர்கள் பெரும்பாலும் எழுதப்பட்ட விதி மீனம், மிதுனம், கன்னி, தனுசு இவர்களுக்கெல்லாம் காத்து வாக்கில் ரெண்டு. இது எப்பயுமே இருக்கும். வாழ்வு வெளியுலகத்திற்காக ஒரு வாழ்க்கை, தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை, ரெண்டு வாழ்க்கை வாழ்வாங்க. இதெல்லாம் நடக்கும். சொந்த தொழில் முதலாவதாக பெரும்பாலும் மீனராசிக்காரர்கள் வாழ்வில் எஸ் அல்லது 7 ஆரம்பிக்கக்கூடிய பெண்கள் இவர்கள் வாழ்வில் வருவார்கள். மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எஸ் அல்லது 7 ஆரம்பிக்கிற பெண்கள் வருவார்கள். இவங்க மட்டும்தான் அவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்கள் யாராவது ட்ரிங்க்ஸ் சாப்பிட ஆரம்பித்தா இவங்களை கண்ட்ரோல் பண்ண இந்த உலகத்தில் யாராலையும் முடியாது. காரணம் என்னவென்றால் 5 கூடையவன் சந்திரன் ஜலகாரகன். நிறைய காப்பி, மோர், கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டே இருப்பாங்க இவர்கள்லாம். கடகராசிக்காரர்களும் இவர்களும் ஒன்றுதான். இவர்கள்லாம் நீர் ராசிக்காரர்கள் என்று பெயர். விருச்சிக ராசிக்காரர்களும் அப்படிதான். இவங்க குடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியவே முடியாது. ஏன்னா நீர் ராசிக்காரர்கள். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து தண்ணீர் ரொம்ப பிடிக்கும். கடலை பார்த்துக்கிட்டு கடல், நீர், ஏரி, நீர் ராசிக்காரர்கள் உத்தரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சொந்த தொழில் ஆகாது. சொந்த தொழில் முதலாவது தொழில் ஆகாது. இரண்டாவது தொழில் தான் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இரண்டு தொழில், அது ஸ்டோரேஜ் ஃபுட்ஸ் என்பது மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படும். Storage foods. அடுத்து மீனராசிக்காரர்கள் ரேவதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ஜாமீன் கூடாது. மீனராசிக்காரர்கள் யாராவது ரேவதி நட்சத்திரக்காரங்களாக இருந்தால் ஜாமீன் ஆகாது. ஜாமீன் போட்டால் மாட்டிப்பாங்க. ட்வின்ஸ் ராசின்னு பேர். மீனராசிக்காரர்கள் ரேவதி நட்சத்திரக்காரங்கன்னா ஒரு 2 குழந்தைகள் பிறக்கின்ற யோகம், ட்வின்ஸ் ராசி. மருத்துவ செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஹாபியே ஹோட்டலில் படுத்துக்கிற மாதிரி போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்குவாங்க. தே என்ஜாயிங் த ஹாஸ்பிட்டலைசேஷன், அதான் அவங்களோட ஸ்பெஷலே. ஏழு கூடையவர் புதன் என்பதால் they are enjoying. ஹாஸ்பிட்டலில் ஒரு மாதம் இருக்கீங்களா they are happily they are going to stay. ஏன் அப்படின்னா ஏழு கூடையவன் புதன் இவர்களுக்கு வந்து தன்னை கேர் பண்ணிகிட்டே இருந்தால் ரொம்ப பிடிக்கும். கேர் பண்ணிட்டே, இது வந்து இவர்களுடைய குணம். ஸோ அப்போது மருத்துவ செலவு, பாலாரிஷ்ட தோஷம், சர்ப்பம் தீண்டும். மீனராசிக்காரர்கள் ரேவதி நட்சத்திரக்காரங்களை பாம்பு தீண்டும்.
மனவாழ்வு ஏமாற்றம். மீனராசிக்காரங்க திருமண வாழ்க்கை சைஃபர், ஒன்றும் இல்லை. அதே மாதிரி 1 10 குடைவன் வந்து பார்த்தீங்கன்னா குருவாக இருப்பதால் பிறந்தவுடன் கர்மம். இவங்க வீட்டில் பிறந்தவுடன் இவங்க கர்மம். ஏற்றுமதி இறக்குமதி வெளிநாட்டு வர்த்தகம், உழைக்காத வருமானத்தை விரும்புபவர்கள் மீனராசிக்காரர்கள். பேச்சு, ஜோதிடம் இந்த மாதிரிலாம் உழைக்காத பெரும்பாலும் இவர்களுடைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்வதில் இவர்கள் சமர்த்து. ஜோதிடம் இதெல்லாம். 2 9 வாக்கால் முன்னேற்றம், பேச்சு திறமை உடையவர்கள். செவ்வாயே பேச்சுக்காரர்களாக இருக்கிறார். ஆன்மீகத்தில் முன்னேற்றம், நண்பர்கள் எல்லாம் நல்லா இருப்பாங்க. இவர்களுக்கு நண்பர்களோடையே இருப்பார் எப்பயும். 11 கூடையவர் சனி என்பதால். 3 8 கூடையவர் சுக்கிரன் என்பதால் பெரும்பாலும் இவர்களுக்கு மனைவி மீனராசிக்காரர்களுக்கு சரியவர அமைவதில்லை. ஒவ்வொரு நாளும் மனைவியால் மன கஷ்டம் போன்றவை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதே மாதிரி தோல் வியாதிகள் வரும், இனப்பெருக்க உறுப்புகளில் பிரச்சனைகள் வரும். அதாவது ஆண்களாக இருந்தால் விந்தணு குறைபாடு, பெண்களாக இருந்தால் கருமுட்டை போன்ற பிரச்சனைகள் டிஃபால்ட்டாக இருக்கும். IVF போன்ற பிரச்சனை இது பண்ணி தான் அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். சகோதரர் சகோதரிகள் இருப்பதில்லை, இவர்களோட சேர்ந்து வாழ்வதில்லை. 3 8 கூடையனாக மனைவியே இவர்கள் மேல் வழக்கு தொடுப்பார்கள். இதுவும் நடந்தே தீரும் இவர்கள் வாழ்க்கையில். ஆனால் அது ஒன்றும் ஆகாது. காரணம் குருபலமுடையதால் ஒன்றும் ஆகாது. 4 7 கூடியவர் வீடு வண்டி வாகனம் எல்லாத்தையும் தருவார். ஆனால் அது புதன் என்பது பாதகாதிபதி என்பதால் இவங்களால் கடைசி வரைக்கும் அவங்களால வண்டி வாங்கவே முடியாது. ஏன்னா எல்லா வண்டியிலும் போவாங்க, அவங்களுக்குன்னு வண்டி கிடையாது. இதுக்கு இதெல்லாம் நடக்காது. ஏன்னா அவர்கள் வீடு வாங்கினாலும் அவர்கள் சொந்த வீட்டில் அவர்களால் வசிக்க இயலாது, வாடகை வீட்டில் தான் இருப்பாங்க. 4 7 கூடியவர் புதன். 7 கூடியவன் புதன் பாதகாதிபதி கூட்டு தொழில் ஆகாது. 10 நாள்லேயே அவங்க பார்ட்னர்ஷிப் ஏமாற்றிட்டு ஓடி போயிடுவாங்க. 10 நாள் தான் அதிகபட்சம். 7 கூடையவன் புதன் என்பதால் மனைவி பேரில் சொத்து வாங்குவாங்க, இவர்கள் பேரில் சொத்து நிலைக்காது. 5 கூடியவன் சந்திரன் தாய்மாமா, தாய்மாமா சப்போர்ட் இருக்கும், ஆனால் அவர்களும் பிரிந்து தான் வாழ்வாங்க. 6 கூடியவன் அரசு உத்தியோகத்தில் ஆசை இருக்கும். 6 கூடியவன் சூரியன் என்பதால் எப்போ பார்த்தாலும் ஜுரம் வந்துக்கிட்டே இருக்கும். இவர்கள் வீட்டில் எப்பொழுதும் பணியாட்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். இவர்களை சுற்றி ஆட்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். மாதிரி ஆண் குழந்தை இருந்தால் பெண் இல்லை, பெண் குழந்தை இருந்தால் ஆண் இல்லை. இரண்டாவது தொழில் தான் நிரந்தரம். முதல் தொழில் இவர்களுக்கு சைஃபர். வாழ்வின் 40 வயதிற்கு பிறகுதான் மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம். மீனராசிக்காரர்கள் அவருடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா they are highly sales persons. எதையுமே சேல்ஸை பார்க்கக்கூடிய எண்ணமுடையவர்கள். மீனராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை மட்டும் இல்லை, மற்றபடி எல்லாம் சகல சௌக்கியம். மேற்கொண்டு என்னெல்லாம் பண்ணால் இந்த திருமண வாழ்க்கையை சரி பண்ணலாம், நான் எப்போ ஹாப்பியாக இருப்பேன், அது போன்ற விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து வர்ற பதிவுகளில் நம்ம பார்த்துட்டே இருக்க போகிறோம். அது வரைக்கும் கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே விஷ்ணுமாயா தலைமை சாத்தன் மடம்னு பேர். அது என்ன தலைமை சாத்தன் அப்படின்னா, இங்கே மட்டும்தான் இந்த 5 அடி உயர விஷ்ணுமாயா விஸ்வரூபமாக அருள் புரிகிறார். வேறு எங்கேயும் கிடையாது. கேரளா ஃபுல்லாக எங்கே வேணால் போங்க, சின்ன விஷ்ணுமாயா தான். இங்கே மட்டும்தான் பிரம்மாண்டமாக. ஸோ இவர் எடுக்கிறது தான் ஃபைனல் டிசிஷன் அப்படிங்கிற மாதிரி இந்த மடத்தில் நாம் நிறுவி தினமும் ஹோமங்களும் வேள்விகளும் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு முறை ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Tony and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 9840677057.